English, please. That is very simple, very O Lord, how long? என்னங்க? ஹலோ, நான் இவரை நம்பி இருக்கிறேன், ஆனா இவருக்கு 1000 பிரச்சனை. புரியுது? இதெல்லாம் இருந்தா நீங்க ஜெபம் பண்ணுவீங்களா? ஜெபம் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். இவர் யாருங்க? இவரு சத்தமா ஓயாம ஜெபிக்கிறவர். அவர் முகம் எப்ப எங்க தான் இருக்குது? உமது முகம் நோக்கி பார்த்திருப்பேன். Always focusing God. 24 மணி ஜெபம் பண்றவருக்கு இந்த கதினா, காக்கா குருவி ஜெபம் பண்ற நமக்கு என்ன கதி? புரியுதா உங்களுக்கு? இந்த காக்கா குருவி ஜெபம் பண்றது இந்த மாதிரி எங்கேயோ பார்த்துருக்குது. சொல்லுங்க, கொழுமையும் கொள்ளையும் வழக்கும் வாதையும் அவருக்கு எதிரே நிற்கிறது. ரெண்டு தமிழ் புரிஞ்சவங்க, எதிராயும் இருக்கிறது, எதிராகவும் இருக்கிறது. It's in front of me and also it's against me. சின்ன கேள்வி, இதெல்லாம் இருந்தீங்கன்னா ஐயா ஜெபம் பண்ண முடியுமா ஐயா? சொல்லுங்க. Unanswered prayer is there? You know, I pray but you never answered me. Will you preach next week? God never answered prayer. Will you preach that God is God of answer? ஜெபத்துக்கு பதில் கொடுக்கணும்னு சொல்லுவாரா? திரும்ப சொல்றேன், DL Osborne ஒரு சொல்றாரு, நான் 1000 பேருக்கு ஜெபம் பண்ணி செத்து போயிட்டா கூட இயேசு சுகமளிக்கிறார் தான் பிரசங்கம் பண்ணுவேன்றாரு. சத்தமா சொல்லுங்க. இப்ப நாங்களாம் எவ்வளவு ஜெபம் பண்றோம், எங்க ஜெபம் பல நேரம் கேட்கப்படலை. ஆனா ஒண்ணு தெரியும், God knows, He knows the timing. So அவருக்கு எப்பொழுது, எங்கே, யாரை எப்படி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று என்னை விட நல்லாவே தெரியும். Amen. He knows where to bless me, how to bless me, and when to bless me. There is no need of puzzling. அவசரப்படாதீங்க, என்னை படைத்தவருக்கு எல்லாமே தெரியும். He knows my past tense, He knows my present tense, He knows my future tense. எனக்கு ஹாப்பி பர்த்டே தெரியும், என்னை படைத்தவருக்கு ஹாப்பி டெத் டேவே தெரியும். எனக்கு எதுக்கு நான் பயப்படணும்? நான் ஏன் கலங்கணும் என்னேசர் இருக்கையிலே? தெரியாதா? நான் ஏன் கலங்கணும் என்ன என் இருக்கையிலே? சொல்லுங்க, எல்லாம் பார்த்துப்பாரு. பையன் கேட்டான், இவ்வளவு தூரம் வந்துட்டு டேடி பலி செலுத்த போறேன்னு சொல்லிட்ட, என்ன புரியுதுங்களா? கயிறெல்லாம் எடுத்துட்ட, நெருப்பெல்லாம் மூடிட்ட, பலிக்கு ஆடு நம்ம பையனா இருந்தானா நம்மளை உட்கார வச்சு அவன் போயிடுவான். புரியவே இல்லை. Is the young boy, is the one who carry the wood. அந்த விறகை கொண்டு போனவன் அவன் தான். அப்ப விறகை கொண்டு போனவன் பலசாலியா இருப்பானா, பலவீனமா இருப்பானா? ஒரு மெத்தை ஏறலாம் மூச்சு வாங்குது. அப்ப அவ்வளவு விறகம் கொண்டு போயிருக்கிறான். Is a mighty young வேலை, நல்ல நல்ல திடகாத்த.